எவ சோனி, உனக்கு ஸ்கூலுக்கு நேரம் இல்லையா? சும்மா இருப்ப, படிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்த மாட்ட. கடைசி நேரத்தில் இப்படி படிக்காத மாங்கு மாங்குன்னு படிச்சதெல்லாம் மண்டையில் ஏறாதுன்னு சொன்ன கேக்கியவ நீ. அதான் நீ தான் நல்லா படிச்சிருக்கியே, கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நீ நல்லா உனக்கு இப்போ தெரியும், பயப்படாம போவ. பயமா இருக்குவே. தமிழ் நல்லா எழுதிட்டேன், இனிமே இன்னைக்கு இங்கிலீஷ்ல அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. நான் உனக்கு வச்ச டெஸ்ட்டில் ஓரளவுக்கு நல்லா தான் எழுதினேன், அதனால ஒன்றும் பயப்படாத, நல்லா தான் எழுதுவேன், நீ ஈஸியாக தான் வரும், போ தைரியமா. இப்போ நீ அசால்ட்டா சொல்றா, எனக்கு இங்கிலீஷ்னாலே கொஞ்சம் பயம்தான்ப. நீ கேட்ட கொஸ்டின் கேட்காம வேற கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன், அதான் பயமா இருக்கு. எப்படி கேட்டாலும் புக்குக்குள்ள இருந்து தானே கேட்க போறாங்க, புக்கை தாண்டி வெளியில இருந்து கேட்க போறது இல்லைல்ல. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் எழுதுவேன், பயப்படாம முத போ. உனக்கு பயம்தான் மிகப்பெரிய எதிரியே, அதனால பயப்படாத, அசால்ட்டாக எழுதலாம். அப்படியே மனசை கொஞ்ச நேரம் அமைதியாக வச்சிரு, அப்பதான் உனக்கு அப்படியே தெளிஞ்ச தண்ணி மாதிரி நீ நல்லா தெளிவாக இருப்ப. ம், நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா டென்ஷன்ல இருக்க எனக்கு தானே தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. அதான்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த பிரச்சனையை நீ பக்கத்துல வச்சு பார்க்காத, பக்கத்துல இருந்து வச்சு பார்க்கும்போது அது பெருசாக தான் தெரியும். அப்படியே தூரமாக வச்சுட்டு நீ தள்ளி நின்று பாரு, உனக்கு அந்த இது சின்னதாக தெரியும், அவ்வளோதான். இவ சந்தியா, காலையில இந்த மாதிரி தத்துவம் சொல்லி என்ன சாவடிக்காம கொஞ்ச நேரம் தனியா என்னை விடு ப்ளீஸ், தயவு செய்து இடத்த காலி பண்ணு. உனக்கு காலேஜுக்கு லேட் ஆகலையா? கிளம்பு, லேட் ஆக போகுது. சரி போ, என்னமும் பண்ணு, நல்லது சொன்னா உனக்கு பொறுக்காத. நீ எனக்கு எந்த நல்லதும் பண்ணாண்டாமா, தயவு செய்து நீ இந்த இடத்த காலி பண்ணு, அதுவே நீ எனக்கு செய்யற பெரிய நல்லதுதான். சீ, இப்படி சொல்லிட்ட பத்தியாவ நீ? போ போ போ, வெறுப்பேத்தாத. இன்னும் கொஞ்ச நேரத்துல பூ மாதிரி வந்துருவா, நான் கிளம்பணும். இந்த பேராகிராஃபை நான் ரீட் பண்ணிட்டு போனேன்னா சைக்கிள்ல போகும்போது அப்படியே கொஞ்சம் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே போவேன், எனக்கு சரியா இருக்கும். நீ கிளம்பு, இடத்த காலி பண்ணு. எம்மா சோனியா, சந்தியா, கிளம்பிட்டியாலா பள்ளியோடத்துக்கு? ஆ கிளம்பிட்டாமா. கிளம்பிட்டியா? சுவாரதுங்கிலேயே என்ன? இந்தா சோனி, ரெண்டு வாய் அம்மா தோசை பிச்சு தரேன், அப்படியே தின்னுக்கிட்டே படி. என்ன அம்மா, எனக்கு காலையில சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, ஏற்கனவே எனக்கு ஒரு மாதிரி வயிற்ற கலக்குது. ஐயா, இந்த சோனி பயத்திலே பீச்சிருவா போல இருக்கே. எம்மா, இவளை ஒழுங்கா வாயை முடிக்கிட்டு போக சொல்லு. இவ தான் காலேஜுக்கு கிளம்பிட்டாளா, அவளுக்கு நேரம் ஆச்சுன்னா போக வேண்டியதானே, எதுக்கு என்ன தேவையில்லாம வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கா? நானே டென்ஷன்ல இருக்கேன். எல்லாம் சந்தியா, நீ காலேஜுக்கு கிளம்பிட்டேன்னா போ, அங்க தட்டில் எடுத்து வச்சிருக்கேன் உனக்கும் தோசை சுட்டு, அதை எடுத்து சாப்பிட்டுட்டு நீ சோறெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. பரிச்சை எழுத போற பிள்ளையே வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத காலையிலே. எம்மா, அவ நேத்தே நல்லாதாம்மா படிச்சு டெஸ்ட்லாம் எழுதுனா, அவ சும்மா தேவையில்லாம பயந்துகிட்டு இருக்கா. அவளை முத பயப்படாதன்னு சொல்லு, நல்லா தான் படிச்சிருக்காம்மா.
எல்லா தடவையும் விட இந்த தடவை சூப்பராகவே அவள் எழுதுனா என்கிட்ட டெஸ்ட்டு.
சரி சரி, நான் சொல்லியே நீ கிளம்பு. உனக்கு காலேஜ் பஸ் வந்துற போது வேற அதை விட்டுட்டேன்னு வந்து நிற்காத.
சரி, என்னமோ பண்ணுங்க. சரிம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன் இப்போ.
சாப்பாடு பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பு. வேற சாப்பிடாம கிளம்பிடாத. நான் இவளுக்கு ரெண்டு வாயை ஊட்டி விட்டுட்டு இவளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுட்டு நான் வேற தோட்டத்துக்கு போக வேண்டிய கிடக்கு. தோட்டத்தில் நிறைய வேலை கிடக்குன்னு உங்க அப்பா வர சொன்னாரு. சாயங்காலம் வர லேட் ஆச்சுன்னா நான் கதவு மேலே பூட்டிட்டு சாவியை வைக்க என்ன?
ஆ சரிம்மா. எவ சோனி, ஆல் the best.
இப்ப கிறுக்கி, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு ஆல் the best சொல்லாதேன்னு. ஆல் the best சொன்னாலே எனக்கு வழங்காதவே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை loose. All the best, all the best. நல்லா எழுதுனே.
எம்மா பாரு போய் இவளை. சரி சரி, இதுல என்ன இருக்கு? அது எல்லாம் பரிச்சை நல்லா எழுதுன்னு சொல்லியது தானே. எனக்கு அப்படி யாரும் சொன்னாலே எனக்கு வழங்காது தெரியுமா? பே. சரி அம்மா ரெண்டு வாய் அள்ளி தானே, முதல்ல சாப்பிடு, சாப்பிட்டுக்கிட்டே படி. எம்மா வேண்டாம்மா ப்ளீஸ் பே, நான் எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கணுமா இல்லைன்னா பாத்ரூம்ல போய் உட்காந்துருக்கணுமா சொல்லு? இல்ல ஒரு தோசை கூடவா திங்க முடியாது உனக்கு? பரிச்சை எழுத போற புள்ள தெம்பா உட்கார்ந்து எழுதாண்டாமாக்கும் பரிச்சைய. எம்மோ எனக்கு பரிச்சை எழுதி முடிக்க வரைக்கும் இப்படிதான் இருக்கும். எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் விடு, பூ மாதிரி வந்தப்புறம் என்னைய கூப்பிடு, நான் வாரேன். இல்ல ஒரு தோசை தின்னுட்டு போ, வேற உட்கார்ந்துருக்காண்டாமா பரிச்சை எழுதுற வரைக்கும் மதியம் வரைக்கும். எம்மா எனக்கு எதுவும் வேண்டாம் ப்ளீஸ் பே, புரிஞ்சிக்க. நீ மதிய சாப்பாடு எடுத்து வச்சிருக்கல, அது மட்டும் போதும் எனக்கு. நான் மதியம் எக்ஸாம் எழுதிட்டு சாப்பிட்டுக்கிடுவேன். என்னம்மா போ. சரி வந்து சாமியை கும்பிடு, சாமியை கும்பிட்டு பரிச்சை எழுத போ. ஆ ஆ வாரேன் வாரேன். என்ன பிள்ளைகளோ ஒரு பேச்சும் கேட்காண்டேக்குதுவே. சரிம்மா நான் போயிட்டாரே. ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வந்தேன், பார்த்து பரிச்சை எழுது. ஆ சரிம்மா. இந்த பிள்ளை பரிச்சை எழுதிருவா, இந்த பையன் எப்படி பரிச்சை எழுதுவான்னு தான் தெரில. காலையிலேயே வேற பூமாரிக்கு முன்னாடி கிளம்பி போனான். பள்ளிக்கூடத்துக்கு தான் போறானா இல்லை வேற எங்கேயும் போறானான்னு தெரியலையே. பரிச்சை எழுதி பாஸ் ஆகல இந்த வருஷம், அப்பதானே இருக்கு இவனுக்கு. மேடம் சீக்கிரமா வந்து பஸ் ஸ்டாப்ல நிற்க மாட்டீங்களோ? உங்களுக்காண்டி பஸ் காத்து நிற்கணுமோ? ஒடி வந்துதான் ஏறியது.
எப்ப சீக்கிரம் கிளம்பிட்டேன் பே. எங்கள் தங்கச்சிக்கு எக்ஸாம்ல அவள் பயந்துக்கிட்டே இருந்தா, அதனால அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
அம்மா எப்படி எழுதுனாலாம் பரிச்சை? நல்லா எழுதுனாலாமா தமிழ்?
ஆமாம், அது நல்லா ஈஸியாக இருந்ததா, நல்லா எழுதுனேன்னா. இங்கிலீஷ்க்கு தான் பயமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு பயந்துக்கிட்டே இருந்தா. அவளுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் வராதா, அதனால பயப்பட்டுக்கிட்டே இருந்தா.
அதான் நீ தான் ஹெவியா கோச்சிங் கொடுத்துட்டு இருக்க போல இருக்க உங்க தங்கச்சிக்கு.
இல்லைப்ப, அவள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாளோ அந்த இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி இதை சரியாக பார்த்து பண்ணுன்னு சொல்லி கொடுக்கலாம்ல. அதுக்காக தான் வீட்டில் டெஸ்ட் வச்சு அவளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஓகே தான், பரவாயில்லவா? ம் நல்லது தான் சந்தியா. இப்போ லெவன்த்துக்கெலாம் ஈஸியாக இருந்துச்சா பத்தியாவ டெஸ்ட்டு?
யாரு சொன்னா டஃப்பா இருந்துன்னுலாம் சொன்னாங்க?
அதுவும் மனப்பாட பகுதியெல்லாம் ரொம்ப டஃப்னாங்க, நீ என்ன ஈஸிங்க? உனக்கு யார் சொன்னது ஈஸின்னு?
எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை லெவன்த்து படிக்க, அந்த பிள்ளை தான் சொல்லிச்சு ஈஸியாக இருந்துன்னு.
அப்படியா? எங்க வீட்டு பக்கத்துல இருந்த பிள்ளைகளெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துன்னு சொல்லிச்சுவே.
இப்போ என்ன சொல்கிற கலை?
ஆமாவே சந்தியா, அப்படிதான் சொல்லிச்சுவே. அதான் மனப்பாட பகுதியில ரொம்ப கஷ்டமா இருந்துன்னுச்சுவே.
உள்ளே இருந்துலாம் கேட்டிருந்தானாமோ? நான் பார்க்கல, யார்ட்டையும் கேட்கவும் இல்லை. லெவன்த்துக்கு தமிழே கஷ்டமாக இருந்துச்சுன்னா கஷ்டம்தான்ப்பா.
ஆமாப்ப, பாவம் அந்த பிள்ளைகள். சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீ சரண் ஸ்டேட்டஸ் பாத்தியா?
என்ன ஸ்டேட்டஸ் நான் பார்க்கலையே.
என்ன பார்க்கலையா? அவிய அத்தை பிள்ளை கூட பர்த்டே செலிப்ரேஷன்லாம் வச்சிருந்தானே, பார்க்கலையாக்கும்?
இல்லையே, நான் பார்க்கலையே. எப்போ வச்சிருந்தான்?
நேத்து நைட்டு தான் வச்சிருந்தான், இப்ப கூட இருக்கும் பாரு.
இரு பார்க்கேன். நான் எதுவும் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தா உடனேவே பார்ப்பேனே, எதுவும் வரலையே எனக்கு.
நான் சொல்றேன்ல, முத போய் பாரு.
இரு இரு பார்க்கேன். அவன் ஸ்டேட்டஸ் ஒன்றும் எனக்கு வரலையே.
அப்பனா உன்னைய மட்டும் ஹைட் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் வச்சிருப்பானோ?
என்னையும் மட்டும் ஹைட் பண்ணிட்டு எதுக்கு அவன் ஸ்டேட்டஸ் வைக்கணும்?
இல்ல ஒருவேளை அது அத்தை பொண்ணு கூட எடுத்ததே சரி நீ பார்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு உன்னைய மட்டும் ஹைட் பண்ணிட்டு வச்சிருக்கலாம்ல, அதான் சொன்னேன்.
ஏன் நான் என்ன பண்ண போறேன்? அவிய அத்தை பிள்ளை கூட அவன் ஸ்டேட்டஸ் வச்சா வச்சுட்டு போறான், எனக்கு என்ன வந்துச்சு? அதை எதுக்கு அவன் என்கிட்ட மறைக்கணும்?
இரு, என் ஃபோனில் இன்னும் இருக்கான்னு பார்க்குறேன். என் ஃபோனில் இன்னும் இருந்துன்னு வையி, அவன் உன்னைய ஹைட் பண்ணிட்டு தான் வச்சிருக்கான்னு அர்த்தம். ம் காணுமே. அப்போ ஒருவேளை வச்சுட்டு அப்புறம் அழிச்சிட்டான உடனே காணும் பே சந்தியா. வச்சிருந்தான் நேத்து, நான் பார்க்கும்போது இருந்தது. நான் வச்ச உடனே பார்த்துருப்பேன்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் ஒருவேளை அழிச்சிட்டானே என்னமோ தெரியல.
அப்பா அதான் நானும் பார்த்துருக்க மாட்டேன். ஆனால் நானே அவன்கிட்ட கேட்கணுன்னு இருந்தேன். பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அங்கே தான் இருக்கேன்னானா, சரி ஃபோட்டோ கிட்ட இருந்து அனுப்பு கேட்கலான்னு இருந்தேன், நானே மறந்துட்டேன். அவிய அத்தை பிள்ளைக்கு அவனை ரொம்ப பிடிக்குமா, அவிய அம்மா சொன்னாவ.
ஆமாம், அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்தாவன்னு சொன்னால.
ஆமாம், நல்ல வேலை எங்கள் அப்பா வர்றதுக்குள்ளே போயிட்டாவ. கரெக்டாக அவிய போவையும் வந்த மாதிரி வந்தாவ தெரியுமா? அவிய மட்டும் அங்கே இருந்தாவ எங்கள் அப்பா கிட்ட கண்டிப்பாக நான் மாட்டியிருப்பேன் அன்னைக்கு வெளியே சுற்றுனதுக்கு. உங்களை நம்பி இனிமே வெளியே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் பே.
இப்ப இப்படிலாம் நடக்கும்னு யாரு கண்டா?
ஆமாம், நீ தான் தேவையில்லாமல் போய் அந்த திருட்டு பையில பிடிச்சிட்டு நடந்தா. இல்லாட்டினா நம்ம பாட்டுக்கு கோயிலுக்கு போயிட்டு அணக்கலாம வீட்டுக்கு போயிருந்திருக்கலாம். நீ தான் தேவையில்லாத வேலை பார்த்தா தெரியுமா? எப்ப எப்படி பே நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்கும்போது அதை நம்ம தட்டி கேட்காண்டாமா?
ஆமா, இவ பெரிய சான்ஸ் ராணி, அப்படியே தட்டி கேட்டுட்டு தான் மறுவேலை பாப்பா. உன் வருங்கால மாமியார்னது தானே ஓடி போய் ஹெல்ப் பண்ண.
சே அப்படிலாம் இல்லை பை, யாராக இருந்தாலும் நான் பண்ணியிருப்பேன் இப்படிதான்.
இதுக்கு தான் தேவையில்லாததுலாம் மூக்க நுழைக்க கூடாதுங்கிறது.
சரியம்மா, நான் இனிமேல் எதுலேயும் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கல. அம்மா காலேஜ் காம்படிஷனுக்கு எங்கேயோ வெளியே கூட்டு போறாவன்னு சொன்னாவல்ல, அதில் சரண்லாம் சேர்ந்துருக்கான்னாவ, அவன் எதில் சேர்ந்துருக்கானா? நானும் அப்புறம் அவன்கிட்ட கேட்கவே இல்லை.
அவன் கபடியில் ஜாயின் பண்ணியிருக்கான் போல இருக்கு. ஏதோ வெளி காலேஜில் கபடி மேட்ச் வைக்காங்களாம். அவங்க மட்டும் உங்கள் ஸ்போர்ட்ஸ் சார் மட்டும் கூப்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு காலேஜில் அவன் கிரவுண்டில் தான் ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்பான். கிளாஸுக்கு வர வாய்ப்பே இல்லை.
அவன் எதுக்கு வரலனாலும் சந்தியா கிட்ட சும்மானாலும் தண்ணி வாங்கி குடிக்கனாலும் வருவான் பேரு. இப்போ ரொம்ப பண்ணாதீங்க என்ன, நான் அன்னைக்கு ஒரு நாள் தான் பேசவே செஞ்சேன். அதுக்கப்புறமா நானும் மெசேஜ் பண்ணல, அவனும் மெசேஜ் பண்ணல, பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. நேற்றுமே அவனை நான் பார்க்கல தெரியுமா? எனக்கு லேபில் கொஞ்சம் வேலை இருந்துன்னு நான் அங்கே போயிட்டேன்.
ஆமா, எதுக்கு அந்த மிஸ் கூப்பிட்டுச்சு? நானும் கேட்கணும்னு இருந்தேன்.
கம்ப்யூட்டர் லேபில் ப்ராக்டிக்கல் வைப்பாங்களா, அப்போ அவ்வளோரம் ஆல்ரெடி வச்சுருந்த கோடிங்கே மறுபடியும் எடுத்து எடுத்து காட்டிடுறாங்களாம். அதனால் சீனியர் அக்காவெல்லாம் கூப்பிட்டு வச்சு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதான் கொஞ்சம் ஆள் தேவைப்பட்டுச்சுன்னு என்னையும் கூப்பிட்டாங்களாம். ஸோ அதனால் சிஸ்டமில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா. ஸோ அதனால் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சே போச்சா, அவ்வளோத்தையும் கிளியர் பண்ணிட்டீலவே?
ஆமாம், இனிமேல் யாரும் பழைய கோடிங்கெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் எடுத்து காட்ட முடியாது. சே, ஏன் இப்படி இருக்கியே? நானே எப்போ பார்த்தாலும் எனக்கு கோடிங் எரர் எரர்னு காட்டிச்சுன்னா பழைய இதை தான் ஓப்பன் பண்ணி காட்டிடுவேன். இப்படி பண்ணிக்கலவே. அந்த மிஸ்கிட்ட யாரோ போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க எல்லாத்தையும் கிளியர் பண்ண சொல்லிட்டாங்க.
எனக்கு என்னமோ நீ தான் போட்டு கொடுத்துருப்பியோன்னு தோணுதுல.
சே சே, நானும் அந்த மாதிரி பண்ண மாட்டேப்பா. சீனியர் யாராவது சொல்லியிருப்பாங்களா இருக்கும். நம்ம கிளாஸ்லலாம் யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை.
லட்சுமி, ஆ வாங்க பத்ராளி அக்கா. எங்க தூரமா போயிட்டாரிய? நான் மாட்டை பத்தி கொண்டு தோட்டத்துல விட்டுட்டு வரேன். அப்படியா? நானும் இனிமேதான் தோட்டத்துக்கு போகணும் பத்துக்கிடுங்க. என் வீட்டுக்காரர் வேற வர சொன்னாரு. இப்பதான் என் மோளை பள்ளியிடத்துக்கு அனுப்பிட்டு இதுல நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ள ஆச்சி வந்துச்சு, அதுகிட்ட பேசிட்டு இப்படியே நின்றுட்டேன். ஆமா, உன் மோளுக்குலாம் இன்னைக்கு பரிச்சையோ? அதான் சின்ன பொண்ணு வீட்டுல அடாக்கா. சின்ன பொண்ணுக்கு பள்ளிக்கூடம் இல்லையா? இல்ல, இந்த பதினொன்னு அப்ப பன்னெண்டு அப்ப பரிச்சை இன்னைக்கு மட்டும் வீட்டுல மதியம் வர சொல்லுவா போல இருக்கு. அதனால வீட்டுல தான் கிடக்கா. மதியத்துக்கு மேலதான் போறா பள்ளிக்கூடத்துக்கு. தனியாவா போறா? இல்ல, இவி அண்ணன் கொண்டு போய் விட்டுட்டு வாரான். அப்படியா? சரி சரி. தூங்கிட்டு தான் கிடந்தா போய் இனிமேதான் எழுப்பி படிக்க சொல்லணும். வயிற்றுக்கு ஏதாவது கொடுத்துட்டு. பயமா இருக்குல்ல நமக்கு தான். ஆமா, எங்க வீட்டுல உள்ளதையும் நினைச்சா எனக்கு பயமா தான் இருக்கு. போயிருக்கு என்ன போய் பரிச்சை எழுத போதோ தெரியல. அதெல்லாம் ஒரு ரெண்டு பிள்ளைகளும் நல்லா தான் படிக்கு. நீ தான் பயந்துகிட்டு இருக்கா தேவையில்லாம. என்னையும் படிக்க வச்சிருந்தாக்கா அதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, அந்த காலத்துல படிப்பு தான் முக்கியம். சரி லட்சுமி, நான் போய் பிள்ளைய பார்க்கேன். வேற என்ன, நான் இப்படி மாட்டை பத்தி விட்டு இருந்தாலும் வந்ததும் சரின்னு ஒன்றை ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலாமே அப்படின்ட்டு நின்னேன். ஆ சரிக்கோ, எனக்கும் வீட்டில் வேலை கிடக்கு, போய் பார்க்கேன். பார்த்துட்டு எடுத்து தோட்டத்துக்கு போனோம் பத்தியில. வெயில் சுள்ளுன்னு அடிக்கிறதுக்குள்ள போயிடணும். இப்பயே மணி எட்டு ஒன்பது மணிக்கே நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்க மாதிரி இருக்கு. ஆ சரி லட்சுமி, சரி பார்த்து போயிட்டு வா. சரி நானும் வாரேன். ஆ சரிக்கோ. அடிக்க வெயிலுக்கு துணியெல்லாம் பத்திக்கிட்டு எரிஞ்சிரும் போல இருக்கு. இப்பயே இந்த வெயிலா இருக்கே, ஏப்ரல் மே மாசம்லாம் என்ன ஆகுறது? ஓலை வீடெல்லாம் பத்திக்கிட்டுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லம்மா. என்ன வெயில், அப்பப்பப்பப்பா. தோட்டத்து வரைக்கும் என்ன நீ இப்படி நடந்து போறேன்னு தெரியல. இந்த பிள்ளைகள் கடந்தாவது இல்லாவது சைக்கிளில் கொண்டு கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லலாம். ஒருத்தரையும் காணும். இனிமேல் போகிற வழியில யாராவது வந்தவன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி எல்லாம் கொண்டு இறக்கி விடுங்கன்னு தான் கேட்டு பார்க்கணும்.
பத்து மணிக்கே காலையில இப்படி வெயிலா இருக்கும்னு காணலப்பா நானும்.
ஐயோ லட்சுமி அக்கா எங்கேயோ கிளம்பிட்டாவல.
ஐயோ அப்புறம் நமக்கு ஊருக்குள்ள ஆள் இருக்காதே. லட்சுமி அக்கா இல்லைன்னா கதை பேசியதுக்கு. எக்கோ எங்க போறியே, எங்க கிளம்பிட்டியே? கூட இங்கேயுமா? எல்லாம் வழிய விடுங்களா கிறுக்கிவளா. நான் தோட்டத்துக்கு போனோம், உங்களோட்ட இதுல நடந்து கதையை பேசிக்கிட்டு நடந்தேன்னா அந்த மனுஷனுக்கு திட்டி விடுவாரு. ஒரு நாளும் வந்து இப்ப தோட்டத்தை பார்க்க மாட்டேங்க, நீ வெட்டி கதை பேசிக்கிட்டு ஊர்லயே சோவாரிக்கிட்டு திரியான்னு ஒரே அந்த மனுஷன் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு குடும்ப பொறுப்பே இல்லைன்னு. ஒரு நாள் அந்த மனுஷன் இப்படி சொல்ல மாட்டாரு, என்னன்னு தெரியல. நேற்று ராத்திரி ரொம்ப சத்தம் போட்டு விட்டாரு. எதுக்கு இழிச்ச வச்சு கூட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர லேட் ஆயிட்டுன்னா? ஆமா, காத்து கடந்து ரிப்போர்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதனால வீட்டுக்கு வந்து பிள்ளைகளுக்கு சோறு தண்ணி கொடுக்காம நீ இப்படி போட்டுட்டு போயிட்டியேன்னு ஒரே சத்தம்.
அதான் சரசக்காவை கொடுக்க சொன்னேன், நீ எல்லாம் அவிய கொடுத்துருப்பாவல்ல.
ஆமா, சரசெல்லாம் எல்லாம் கொடுத்து பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கா. இந்தா இருந்தாலும் இந்த மனுஷன் நேற்று சீக்கிரமா வந்திருக்காரு, சோறு கறி ஒன்றும் செய்யலைன்னதும் கோவம் வந்துருச்சு இந்த மனுஷனுக்கு.
அதான் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தல ராத்திரிக்கு.
அதான் அந்த மனுஷனுக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி நீ வீட்டுல சமைக்காம கடையில இருந்து சாப்பாடு வாங்கி வந்து பிள்ளைகளுக்கு கொடுப்பேன்னு, தோட்டத்துக்கு வராண்டங்க இப்படி வீடு வீடா போயிட்டு அலையான்னு. நானும் அதுக்கப்புறம் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அந்த பிள்ளைக்கு தாதோப்பன்னு இருக்காக்கோ ஆளு, நம்ம தானே பக்கத்துல இருக்கோம், ஒரு எட்டு பார்க்கணும்லன்னு. இருந்தாலும் நீ தோட்டத்து பக்கமே எட்டி பார்க்க வராண்டங்க. சரி நீ போனது சரி, தோட்டத்துக்கு மற்ற நாளாவது வாரியா இல்லையான்னு ஒரே சத்தம். அதான் சரி இன்னைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் கொஞ்சம் கஞ்சி கிஞ்சிலாம் எடுத்து ஊற்றிக்கிட்டு கிளம்பிட்டேன். தோட்டத்துல அவ்வளோ வேலையை அவரு பார்த்துக்கிடுவாரு. இருந்தாலும் அங்கே அங்கே ஓலைகளெல்லாம் கிடக்கு போல இருக்கு நிறையா. அதான் அதெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கு தான் கூப்பிடியாருன்னு நினைக்கேன். போயிட்டு பார்த்துட்டு வரணும். இல்லாட்டினா இன்னைக்கு ஆடு ஆடுன்னு ஆடி போடுவார் அந்த மனுஷன். நம்ம இழிச்ச வச்சு ரிப்போர்ட்டெல்லாம் நின்று பொறுமையாக வாங்கிட்டு வந்ததுனால தான் லேட் ஆகி போச்சு. இல்லாட்டினா தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருக்கலாமே. நீங்கள் சொல்ல வேண்டியது தானே அந்த நேட்டை. அவருக்கு அதெல்லாம் புரியாது, நம்ம சொல்லியதெல்லாம் அதில் காதில் வாங்க மாட்டாரு. என்னைய மட்டும் குடிக்கா குடிக்கான்னு நீ சொல்றியே, அது ஒரு போதைன்னா நீங்க இப்படி வீடு வீடா கதை பேச போறது ஒரு போதை தானே. அவர் என்னையே இது பண்ணியாரு.
பரவாயில்லையே, தண்டபாணின்னு உஷாராக தான் இருக்காரு.
ஆமா, அவரு லேசுப்பட்டவர் நினைச்சுக்கிட்டு இருக்கியே நீ. சரி வேற இன்னைக்கும் போகலன்னா வேற நாளைக்கு வேற நம்ம இழிச்ச வச்சுக்கு அஞ்சாம் மாசம் வளகாப்பு பண்ணலான்னு இருக்கோம்ல. அவன் வேற என்னமோ ரெண்டா என்ன ரெண்டு மூணு நாள்ல முடிஞ்சிரும், ஆறாவது மாசம் பிறந்துரும்னா. அதுக்கு முன்னாடி நம்ம வளகாப்பு போட்டுருந்தோம் பத்துக்கு ஒரு அஞ்சு வகை சோறு செஞ்சு. அதான் இன்னைக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலான்ட்டு போறேன். ஐயோ லட்சு, நீங்களும் இல்லைன்னா எங்களுக்கு போர் அடிக்குமே. சரி காலங்காத்தாலே உங்ககிட்ட வருவோன்னு வந்தா நீங்க எப்படி கிளம்பிட்டியல? சீரியலை பார்க்கலனாலும் மதியம் கரண்டை கட் பண்ணிடுவான். சீரியலும் பார்த்து நேரத்தை பார்க்க முடியாது. அதான் சரசு கிடப்பல்ல, சரசு வீட்டுக்கு போங்க. இல்லை இழிச்சு வச்சு கிடப்பல்ல அவ வீட்டுக்கு போங்க.
ம் சரசக்கா வீட்டுக்கு எங்கே போகிறது? ஐயோ மாமியார் கிடக்கும், அது உ உன்னு என்னத்தையாவது சொல்லிட்டு கிடக்கும். அப்புறம் எங்களுக்கு கோவம் வரும்.
சரி அப்போ இழிச்ச வச்சு கிடப்பல்ல வீட்டில், அவளை போய் பார்த்துட்டு அங்கே கிடங்க. அவ தான் இன்னைக்கு ரிப்போர்ட்டை கொண்டுட்டு அந்த ஆஸ்பத்திரியில் அந்த டாக்டர் பொம்பளை வர சொல்லிச்சுல, அங்கே போயிட்டா. அதனால அவளும் வீட்டில் இல்லை, இன்னைக்கு வீட்டுக்காரர் கூப்பிட்டு போயிட்டார் போல இருக்கு. ஓ அப்படியா, சரி இன்னைக்கு அப்ப உடனே வந்துருவாளா இருக்கும், இருங்க. அவ வீட்டுக்கிட்ட கடங்க, அங்கே வருவா.
ஐயா லட்சம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவள் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தானா ரெஸ்ட் எடுப்பா. நாங்கள் உங்கள் கூட தோட்டத்துக்கு வரோம்.
எல்லாம் நீங்களும் தோட்டத்துக்கு வந்து என்ன பண்ண போறீங்க? நாங்களும் ஏதாவது உதவி பண்றோம். நீங்க உதவியெல்லாம் ஒன்றும் பண்ணாண்டா, கொஞ்சம் உபத்திரம் பண்ணாம இருந்தாலே எனக்கு போதும். சரி உபத்திரம் பண்ணாம நாங்க இருக்கோம், கூட வாரோம். சரி வந்து தொலைங்க. எனக்கும் பியாச்சி துணைக்கு ஆள் வேணும்ல. எனக்கு நடந்து இந்த வெயிலுக்குள்ள போனனாலே மூச்சு முட்டாதான் இருக்கு. உங்ககிட்ட பேசி பேசி நடந்தனா அந்த போற வழியில அப்படியே கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி வாங்க போவோம்.
ஐ லட்சம் கூட ஒன்றா போகலாம், ஒன்றா போகலாம், ஒன்றா போகலாம். என்ன பட்டு சாப்பிட்றியா நீயும் கஞ்சி? எல்லாம் உமா வா, இல்லைன்னா படலையே கொண்டி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
அவ அங்க என்ன பண்ணியா?
அந்த தோட்டத்தில் சுவாவாரிக்கிட்டு தெரியா பாருங்க.
எல்லாம் அந்த தோட்டக்காரையும் கட்டி வச்சு தோலை உரிச்சு விடுவாம்ல. வாங்க, அங்க எதையும் பொறுக்கிக்கிட்டு தெரியாத. அப்புறம் இந்த பக்கத்துலோடி வழி தர மாட்டான் வர்றதுக்கு.
ஆமலா உமா இங்க வா.
ஆ வார வார இருங்க. சரியான லூசு கோயாவில கொண்டு போட்டிருக்கு. எல்லாம் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா நீ? நீங்கள் கத்தியே என்னைய மாட்டி கொடுத்துருவிய போல இருக்கு. நல்லா அழகா நிறைய மாங்காய் காய்ச்சி கிடக்கு. அடுத்து மாம்பழ சீசன் தானே. இப்போ சரி ஒரு ரெண்டு மாங்காவை மட்டும் பறிச்சு கிடலாம், உப்பு மிளகாத்தூள் போட்டு திங்கலான்னு பார்த்தேன்னா அதுல மண்ணெண்ணி போட்டுட்டு எல்லாம் ரெண்டு பேரும் கத்தி கத்தி. தோட்டக்காரன் சும்மா விட்டா கூட நீங்களும் விட மாட்டிய போல இருக்க. ஏலா அது என்ன நம்ம வீட்டு தோட்டமா? அடுத்தவன் வீட்டு தோட்டத்துல போய் இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா நாளை பின்ன ஏதாவது காணும் தொலைஞ்சு போச்சுன்னா காலடி தடம் தேடி வருவாம்ல. அப்ப நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தான் வரோம் வழி. அப்புறம் அவன் எங்க கிட்ட தானே வந்து நாண்டுகிட்டு நிப்பான். நீ இன்னைக்கு சின்னதா மாங்காவை திருடிட்டு வா, நாளைக்கு எவனோ வச்சு பெரிய மோட்டரா திருடிட்டு போவான். கடைசியில காலடி தடம் பார்க்கும்போது உன் தடம் தான் இங்க வரோம். அப்ப நாங்க தானே மாட்டுவோம். வேற அது ஒரு பியாச்சி வரம் களவாணி பட்டம் கட்டுவாவ. அதெல்லாம் நமக்கு தேவையா? ஒரு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு களவாணி பட்ட பேர் வாங்கணுமாக்கும். வாடா அங்க தோட்டத்துல ஏதாவது கிடக்கும் பறிச்சு தின்னுங்க. ஆமா இப்படிதான் சொல்லுவிய, ஒரு இளநீ கூட வெட்டி தர மாட்டிய. இப்படி வெயில்ல வந்திருக்கோமே, சரி வந்ததுக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுப்போமான்னு வெட்டி கொடுப்பியே. சரில வாங்க, அதான் எங்க வீட்டுக்காரர் கிடப்பார்ல வெட்டி தர சொல்லியே. என்னதான் இருந்தாலும் ஒரு மாங்காவை பறிக்க விடாம பண்ணிட்டீல. சரி போங்க, அப்புறம் பார்த்துக்கிடியே. என்னைக்காவது ஒரு நாள் வசமா மாட்டும்ல, அப்ப நான் வந்து பறிச்சுக்கிடியே. என்னன்னு களவாண்டுவீல களவாண்டுங்க, ஏன் தோட்டத்து பக்கம் வந்துடாதீங்க களவாண்டுட்டு. இவங்களுக்கு எல்லாம் விளாட்டாதான் போச்சு. பெரிய பொண்ணு நம்ம அப்புறம் ஒரு நாள் தனியாக வருவோம் என்ன, வந்து நம்ம ரெண்டு பேரும் பறிச்சு நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா சாப்பிடுவோம் என்ன.
இங்கே பாரு, பழைய பெரிய பொண்ணாக இருந்தேன்னு வையி, எட்டிக்கிட்டு நாலு மிதியை மிதித்து வேலையில இருக்கிட்டு போயிருப்பேன். வேற இப்போ என் கூட சுத்ததுக்கு இழிச்ச வச்சியும் இல்லை. அதனால தான் சரி போனா போதுன்னு உன்னையும் விட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்க. என்னையும் களவாடி பட்டம் பேர் வாங்கி தரலான்னு பார்த்தியோ?
ஆமா இவ களவாண்டவே மண்டா பத்தியா, பெரிய அரிச்சந்திர பொண்டாட்டி மாதிரி தான் பேசுவா. போல.
சரி சரி வா வா.
இந்தா நீயும் சாப்பிடு நானும் சாப்பிடு. என்ன?
அங்க ஏன் வீட்டுக்காரன் எவகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? நீயும் சாப்பிடு நானும் சாப்பிடுயேன்னு எல்லாம் ஓடியாங்க. போய் பாப்போம் யாருக்கிட்ட பேசியாருன்னு. ஐயோ மனுஷா, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீரு? குத்துக்களை அண்ணங்க, நான் ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது நீரு எவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கியருங்க?
ஆ வா லட்சுமி.
நான் வாரதெல்லாம் இருக்கட்டும், எவகிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்கியரு? நீ சாப்பிடு நான் சாப்பிடுன்னு. எங்க அந்த போனுங்க? உங்களுக்கு நான் தோட்டத்துக்கு வரலன்னா நல்லா வேற ஒளிய வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிய போல இருக்கே. போன்ல தானே பேசிக்கிட்டு இருந்தீருன்னா வரும்போது.
ஐயா லட்சுமி, நான் பேசிக்கிட்டு இருந்ததை நான் ஆளு விட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சியோ? இந்தா இங்க பாரு யார் இருக்கான்னு. இந்தா அந்த பச்சை கிளிகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னது கிளியா? தேங்காவுல எது இருக்குது தெரிய மாட்டேன்ட்டு கிளிகிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தியாரா நீரு? ஐ பச்சை கிளி ரொம்ப அழகா இருக்கு.
ஐ பச்சைக்கிளி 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 சூப்பரே.
நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். ஆமா இந்த பச்சை கிளி ஏது?
அது ஒரு நாள் நம்ம தோட்டத்துல பட்டை தென்னை மரத்துல இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் என்னமோ அடி விட்டு கீழே விழுந்து கிடந்து என்ன ஏதுன்னு பார்த்து மருந்து போட்டு விட்டேன். அதுக்கப்புறமா அது போகவே முண்டுங்கு. நான் இருக்க இடத்துல சுற்றி சுற்றி வந்துட்டே கிடக்கு.
நல்லா அழகா இருக்கே. இத பார்த்தேன்னா நம்ம பிள்ளைகளும் விடாது. அவளும் இதை பார்த்தாளுவன்னா வீட்டுல தூக்கி கொண்டு போட்டுருவாளுவ.
நல்லா அந்த கிளி பேசும். என்ன பேசுறதுக்கிட்ட
அப்படியானே? போய் கிளி. என்ன அந்த கிளி என்னைய பார்த்த உடனே திருடிங்குது?
உண்மையை பார்த்த உடனே அந்த கிளிக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு திருட்டு களவாணின்னு.
இங்க பாரு கிளியே, உன் ரெக்கைய பிச்சிருவேன் அம்மா திருடினா. என்னைய பார்த்தா திருடி மாதிரியா இருக்கு.
ஐயோ என்னால சிரிப்பை அடக்க முடியல. கடவுளே, இந்த கிளிக்கு யார் சொல்லி கொடுத்தா இப்படி இப்படி கரெக்டா சொல்லுது?
எல்லாம் பெரிய பொண்ணு இங்க பாரு, இப்ப நான் அந்த கிளியை கழுத்து திருக்கி கொன்னு போட போறேன் பாரு. எல்லாம் சும்மா இருல, அப்படி பேசாத. கிளி நல்லா பேசும் பத்துக்க, எப்படிதான் பேசும், அதெல்லாம் கண்டுக்கிடப்படாது. இருந்த வந்த கிளிக்கு என்ன கொழுப்பு இருக்கணும்? என்னைய பத்தி திருடி களவாணிங்குது. என்னமோ நான் திருடுறத பார்த்த மாதிரி.
பட்டு அப்படி சொல்லப்படாது.
என்ன தண்டை பண்ணி என்ன நீங்க தான் இப்படி சொல்லி கொடுத்து வச்சிருக்கீங்களோ அந்த கிளிய?
ஏம்மா நான் என்னம்மா வீட்டில் வச்சு பாடமா எடுத்துக்கிட்டு இருக்கேன் அதுக்கு? அது அப்பப்போ இங்கே வரோம், சுற்றி சுற்றி வேற போவோம். அதனால நான் அதை ஒன்றும் பெருசாக கண்டுக்கிட மாட்டேன். நீங்கள் எதுவும் பண்ணுனீங்களோ எங்கேயும் திருடுறது அதை பார்த்துருக்கும் போல இருக்க. எங்கேயும் எதுவும் களவாண்டியலோ?
என்ன தண்டை பண்ணி என்ன உங்க தோட்டத்துக்கு வந்து என்னைய நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க பாத்துக்கிடுங்க. ஓ நீங்க ரொம்ப கிளிதான் இன்சல்ட் பண்ணுதுன்னு பார்த்தா நீங்க அதுக்கு மேல என்ன இன்சல்ட் பண்றீங்க.
கிளி நீ ரொம்ப நல்ல கிளியா இருக்க பத்துக்க. என்னது வீடு சவாரியா?
ஆஹா கிளி நல்லா உண்மையே பேசுதே.
ஓய் கிளியே, உன் ரெக்கையை பிச்சு போட்டுருவேன் அம்மா. நானும் நான் வேலை கிளின்னு பார்த்தியோ, நான் வீட்டில் அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன் அம்மா. இன்னமும் என் மாமியார் அவ்வளோத்தையும் சொல்லி கொடுத்த மாதிரி அப்படியே வந்து புட்டு புட்டு வைக்குது. இந்த கிளிக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது? சொல்கிறதே சொல்ல கிளி பிள்ளை தானே இது. என்ன நம்மளை புதுசாக கண்ட உடனே இதெல்லாம் சொல்லுது?
பெரிய பொண்ணு, எனக்கு என்னமோ தண்டை பண்ணி தான் சொல்லி கொடுத்துருப்பாவளோன்னு தோணுது அந்த கிளிக்கு. லட்சுமி அக்கா கொஞ்சம் அந்த கிளிக்கிட்ட பேசட்டும். லட்சுமி அக்காவை பார்த்து அந்த கிளி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
எம்மா நான் எதுவுமே சொல்லி கொடுக்கலம்மா அந்த கிளிக்கு, அதுவே தான் பேசுது.
எம்மா நான் அதுகிட்ட போகல, என்னையும் சொல்லும். வீடு வீடா உட்கார்ந்து கதை பேசியா சுவாம்பேரின்னு. எங்க வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்தாலும் கொடுத்துருப்பாரு, பொறுப்பே இல்லாதவான்னு. அப்புறம் அதுவும் பொறுப்பே இல்லாதவான்னு சொல்லும். இந்த கிளியை எங்க வீட்டுல உள்ளவளோ பார்த்தால்வன்னா அந்த அலைக்கா தூக்கிட்டு போயிருவாளுவல.
வேற யாராவது தூக்குனா கொத்தி போடும் லட்சுமி, என்கிட்ட மட்டும்தான் இது இருக்கும். இந்த பக்கத்து தோட்டத்துக்காரெல்லாம் வந்து தூக்கி பார்த்தாரு, நல்லா கொத்தி விட்டுருச்சு. நான் பாடு பார்த்தேன்ல, அதனால என்னைய மட்டும் ஒன்றும் செய்யாது. பக்கத்துல போய் பிடிச்சு கிடிச்சு விடாதீங்க, கடை கொத்தி விட்டுரும்.
என்னது லட்சுமி பொறுப்பே இல்லாதவளா? இப்ப புரியுதா லட்சு, இதை யார் சொல்லி கொடுத்துருப்பான்னு?
வேற யாரு? நம்ம தண்டபாணி அண்ணன் தான். வேற யாரு சொல்லி கொடுக்க போறா கிளிகிட்ட? இப்படிதான் ஒரு கிளிகிட்ட சொல்லி கொடுப்பீங்களோண்ணா?
ஆகா, என் பொண்டாட்டி சோத்துல விஷத்தை வச்சிருவாள. இந்த கிளிக்கிட்ட ஒரு பேச்சு துணைக்கு ஆறுதலுக்கு இந்த கதையெல்லாம் பேசுனா அது வரும்போது போட்டு கொடுத்துருச்சே.
யோ மனுஷா, ஒரு பச்சை கிளி கிட்ட போய் என்ன நீ போட்டு கொடுத்துருக்கியாரு? அவ்வளவு விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. நீர் தானே சொல்லி கொடுத்தது.
லட்சுமி, சும்மா அப்பப்போ பேச்சு துணைக்கு அது என் கூட உட்கார்ந்துருக்கும் போது பேசுவேன், அதை வச்சுக்கிட்டு அது அப்படி சொல்லுதுன்னு நினைக்கேன். என் பொண்டாட்டி இப்போ வருவான்னா அதான் அப்படி சொல்லுதுன்னு நினைக்கேன். இருந்தாலும் இப்படி மாட்டி விடணும்னு நினைக்கலண்ணா.
பாருங்க, அந்த கிளிக்கு கூட தெரியுது.
இரு, இன்னைக்கு இந்த கிளியை நான் சுட்டு தின்னுபடியேன். வாடி கிளியே, அப்புறம் எப்பயும் வருவல்ல, அப்போ உன் ரெக்கையை நான் பிச்சிரியேன், அக்கக்கா பிரிச்சு எரிஞ்சிரியேன். இரு.